ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொலிது பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு ஐந்து மாத காலங்களாக வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜை தவிர்த்துட்டு வரோங்க. அது தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது, நம்ம வந்து ஏக்கம் அதிகரிக்குது, நம்ம சாப்பிடலான்னு அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்து வந்துடுச்சு. இருந்தாலும் நம்ம இவ்வளோ நாள் கட்டுப்பாடாக இருக்கும்போது இனி கொஞ்சம் கட்டுப்பாடு இருந்து இதை வந்து வெண்புள்ளி குணமாக்கி காமிச்சிட்டு அதன் பிறகு நம்ம சாப்பிட்டுக்கலாம் நெக்ஸ்ட் இயர்லேருந்து அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து சரி இப்படியே விட்டால் ஆகாதுன்னு சொல்லி நம்ம வள்ளலார் சத்திய நாம ஞான சபைக்கு போனோங்கன்னா மேபி இதை முழுமையாக கூட விட்டுற முடியும் அப்படிங்கிறத அங்கே போயிருந்தேன். உண்மையிலே கம்பல்சரி நான்வெஜ்ஜு சாப்பிடவே மாட்டீங்க அங்கே போனீங்கன்னா, அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் இயலுது மனசில், ஓகேங்களா? ஏன்னா அத்தனை லட்சம் பேர் வந்து நான்வெஜ் தவிர்த்தீங்க அங்கே வராங்க. அவங்களோட அனுபவத்தை கேட்க முடியுது. வள்ளலார் ஐயாவுடைய சித்த மருத்துவத்தை நவீன காலத்துக்கு தகுந்த மாதிரி அவர் வந்து கூறப்பட்ட மருத்துவ முறைகள்லாம் எவ்வளோ நமக்கு பெனிஃபிட்ஸாக இருக்குது. அதனால் கம்பல்சரி நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க. இது வந்து ஒரு ஆன்மீக சார்ந்து உங்களை வந்து மாற்றணும் கட்டாயப்படுத்தணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நான் எப்பயுமே எம்மதமும் சம்மதமுங்கிற கோட்பாட்டில் போவேன். இது வந்து மூலிகை சார்ந்த தகவல் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது இந்த கறி சாப்பிடாம விடணுங்கனால வள்ளலார் கோயிலுக்கு நம்ம போயிட்டு வந்தோங்க. அதோட அப்டேட் வந்து நம்ம இன்றைக்கி இரவு எட்டு மணிக்கு உங்களுக்கு வீடியோவில் வரும். குறிப்பாக இன்றைக்கி எங்கள் வீட்டை சுற்றி அக்கம் பக்கம் வீட்டார்கிட்டலாம் எல்லாமே தேவம், ஓகேங்களா? மாமச்சன் சைடு வந்து அக்கம் பக்கம் வீட்டார் தேவம் எல்லாமே அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஆனால் சாப்பிட முடியாது, சாப்பிடக்கூடாதுங்கனால தான் நம்ம அங்கே போயிட்டு வந்துட்டோங்க. அது இல்லாமல் நம்ம ஃப்ரெண்ட்ஸு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு எங்கள் வீட்டில் வந்து பையனுக்கு காது குத்தி விருந்து வச்சோம், அங்கேயும் போகலை. எங்கள் தாய்மாமன் பொண்ணு அங்கேயும் விருந்து கூப்பிட்டாங்க, அங்கேயும் போகலை. அதை தாண்டி கடைகளில் பல கடைகளை தாண்டி கடந்து வந்தோம், அதை சாப்பிடல. இன்னொன்று வீட்டிலேயே கூட மீன் எடுத்து சமைச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்து அதையும் சாப்பிடல. ஒரு அஞ்சு மாதம் கடந்துட்டேன், ஓகேங்களா? இப்போ இந்த ஆறாவது மாதம் முடியாதுங்கிற பட்சத்தில் அங்கே போயிட்டு வந்து ஒரு தெளிவான ஒரு புரிதல் வந்துருச்சு. மாதம் மாதம் வள்ளலார் கோயிலுக்கு நான் போக போகிறேன், அதனால் நான் சாப்பிட போகிறது கிடையாது வெண்புலி. ஒருவேளை அங்கே போகாமல் விட்டுட்டுனா கூட நான் சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு வந்து ஏற்படலாம். ஆனால் விடாமல் நம்ம மாதம் மாதம் அந்த ஜோதி வழிபாட்டுக்கு வந்து நம்ம அங்கே போக போகிறோங்க. ஜோதி அப்படிங்கிறது அனைத்து தெய்வமும் ஒன்றுங்கிற மாதிரி, ஒளி தான் உங்களுடைய கடவுள். உருவ வழிபாடு இல்லாமல் டேரெக்டாக ஒளி தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறாரு. டேரெக்டாக அது வள்ளலாருடைய அந்த அரும்பெருஞ்சோதி ஒளி அவர் கடவுள் அப்படிங்கிறத அவருமே வந்து சொல்லலை. உங்களுடைய தெய்வம் ஒளி வழிபாடு, அது எந்த மதம் சார்ந்தவங்க இருந்தாலும் சரி. இன்னொன்று ஒழுக்கங்களை பேணி காக்கணும். இன்னொன்று புலான மறுப்பு, நான்வெஜ் தொடக்கூடாது, எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க அப்படிங்கும்போது ஒரு உயிரை கொல்லக்கூடாது அப்படிங்கிறத ஒரு கோட்பாடாக முன் வச்சு அவர் கொண்டு போனதுனால எனக்கு வந்து ஒரு ஒரு தெளிவு கிடச்சிருக்குது. நவீன சித்த மருத்துவத்தை அவர் வந்து பல தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அங்கே போன பின்னாடி எவ்வளோ வந்து மற்றவர்கள் சொல்கிறத கேட்டேன். அதை தாண்டி அவருடைய புக்ஸு ஆர்டிகல் நான் வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணி படித்து பார்த்தேன், எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இருந்தாலும் அதுலேயும் ஒரு சில சேஞ்சஸ் வந்து நம்ம பண்ண தான் போகிறோங்க. ஏன்னா அதுவுமே காலம் மாறிடுச்சு. இப்போ உள்ள காலத்துக்கு வந்து ஒரு சில தகவல்கள் மாற்றி தான் வரும். அதுலேயும் குறிப்பாக வள்ளலார் கோயிலில் நம்ம போயிட்டு வந்த பின்னாடி அவர் குறிப்பிட்ட ஒரு மூணு தகவல், பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. இதுக்கான விளக்கம் அவர் வந்து வேறு விதமாக சொல்லியிருந்தார். ஆனால் இதுக்கான விளக்கம் நம்மளுடைய நவீன காலத்துக்கு வந்து நான் மாற்றி கட்டமைச்சு சொல்ல போகிறேன். ஏன்னா இது உங்கள் வெண்புள்ளி வந்து கண்ட்ரோல் படுத்து நோய்வாய் இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது ஆசைகளை குறைச்சி இன்பமாக வாழ முடியுங்கிறதுக்கு வந்து இதில் ஒரு மாற்றங்கள் நான் வந்து வரக்கூடிய வீடியோக்களில் வள்ளலார் கோவிலுக்கு ஞான சபைக்கு நாங்கள் போனது, அதை தாண்டி அவர் சித்தி அடைஞ்ச இடத்துக்கு போனது, இதெல்லாம் அப்டேட் வரும்போது அந்த மருத்துவ குறிப்புகளும் இதுக்கான கோட்பாட்டையும் நம்ம அந்த வீடியோவில் விரிவாக தெளிவாக நம்ம சொல்ல போகிறோங்க. அதன் பிறகு நீங்கள் நான்வெஜ் விட்டுருவீங்க, மற்ற உயிர் மேலே ஒரு அன்பு காமிக்க போகிறீங்க, உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் உடல் ரீதியாக சரியாக்க போகிறீங்க. உங்களை அது நீங்களே தான். எங்கேயுமே பத்தில் பணத்தை செலவு பண்ணுறதோ பக்க விளைவுக்கு உள்ளாகிறதோ கிடையாது. நம்ம கையில் நம்மளுடைய உடலில் நம்மளை வந்து ஒரு மருத்துவத்தை உருவாக்கி நம்மளே குணமாக்க முடியுங்கிறத தான் வள்ளலார் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. வீட்டு வைத்திய முறை தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் வந்து கறி சாப்பிட்றதுக்கான எண்ணமே இப்போ சுத்தமாக இல்லை. அடுத்த மாதம் ஒரு வேளை வந்தாலும் ஓடி போயிடுவாங்க. போயிட்டு போயிட்டு வந்துட்டு நிச்சயம் சாப்பிட மாட்டேன். குறைஞ்சபட்சம் ஒரு ஆண்டுக்குள்ளார. இப்போ இந்த கடவா பகுதியில் இங்கெல்லாம் இருந்தது ஃபுல்லாக இல்லை. எனக்கு கழுத்தில் டாட் வந்துட்டுருக்குது. இந்த ஆறு மாதம் ஓகேங்களா, அடுத்த தைக்குள்ளார உங்களுக்கு கிளியர் பண்ணிடுவேன். எனக்கு வெண்புள்ளியும் முகத்தில் இருக்காது. உதட்டுலேயும் இந்த இடத்துல ஏறிட்டு இருக்குது, கருப்பு மேலே ஏறுது, இங்கெல்லாம் ஸ்லோவாக ஏறிட்டு இருக்குது. ஃபாஸ்ட் ரிசல்ட் வந்துடும். ஓகே, இந்த வெயிலுங்கனால வெளியே வேலைக்கு போயிட்டு வரதுனால கொஞ்சம் அப்படியே ஸ்டாப் ஆகி நின்னதை இப்போ அப்படியே கொஞ்சம் கட்டமைக்கிறேன். வெற்றி நிச்சயம். அதுக்கான விடாமுயற்சி தன்னம்பிக்கை உங்கள்கிட்ட இருக்கும் பட்சத்தில் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.